திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த அத்திப்பட்டு ஆரோக்கிய அன்னை ஆலையை எட்டாம் ஆண்டு பெருவிழா நடைபெற்றது கடந்த வெள்ளிக்கிழமை மீஞ்சூரு இடைவிழா சகாயமாதா பங்குத்தந்தை அருளப்பா தலைமையில் குடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு திருப்பலியில் நடைபெற்றது சனிக்கிழமை நற்கருணை பவனி விழா மீஞ்சூரு இடைவிடா சகாய உதவி பங்குத்தந்தை தாமஸ் தீபக் தலைமையில் நடைபெற்றது தேர் திருவிழாவில் புனித பாத்திமா அன்னை திருத்தலம் கோடம்பாக்கம் பங்குத்தந்தை தாமஸ் இளங்கோ தலைமையில் ஆரோக்கிய அன்னை தேர்ப்பவனி அத்திப்பட்டு பஜாரில் இருந்து அன்னையின் அருளை பாடல் மூலமாக பாடியபடி ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தது பின்னர் நடைபெற்ற திருப்பலியில் அன்னையின் அன்பு இயேசு கிறிஸ்துவின் ஆசிர்வாதங்கள் வழிமுறைகள் எடுத்துரைக்கப்பட்டன விழாவில் பங்கு தந்தையர் அருள் சகோதரிகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்றனர் தங்கச்சன் நன்றி மணி மெல்வின் மீலான் மெல்லின் நன்றி மணியாக ஒப்புக்